Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உதவியையும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய செய்தாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தேவை என்று ஒன்று வந்தவுடன் அனைவருமே ஒதுங்கி விட்டார்கள். என்னமோ அவர்களிடம் நீ உதவி கேட்டு விடுவாயோ என்று நினைத்து ஒன்றுமே இல்லாதது போல் அவர்கள் எல்லாம் இதுவரை உன்னிடம்தான் உறவாக இருந்தார்கள். உன்னிடம் இப்பொழுது ஒரு கஷ்டம் என்று வந்தவுடன் அவர் அவர்கள் பிரிந்து ஓடிவிட்டார்கள். இதுதான் உறவு. இப்பொழுது ஒவ்வொருத்தனும் ஒன்றே ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டம் என்று வரும்பொழுதுதான் யார் நம்மிடம் இருக்கின்றார், யார் நம்மிடம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷப்படும் பொழுது எல்லோருமே நம்முடன் இருப்பார்கள் சந்தோஷத்தை அனுபவிக்க. ஆனால் இன்னொருவன் கஷ்டத்தில் நம்முடன் இருக்கின்றானோ அவன் மட்டும்தான் உண்மையான உறவே தவிர சந்தோஷத்தில் நிற்பவன் உண்மையான உறவு அல்ல. சந்தோஷமாக இருக்கும் பொழுது நீயே உன் வாழ்க்கையை சமாளித்து விடுவாய். கஷ்டப்படும் போதுதான் ஆறுதலுக்காக ஒரு வார்த்தையை நாம் தேடுவோம். அந்த நேரத்தில் தான் யாருமே நம்முடன் இருப்பது கிடையாது. நான் சொல்வது புரிகிறதா? எல்லோரையும் புரிந்து கொள்ளத்தான் இந்த கஷ்டம் உன் வாழ்க்கையில் வந்தது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் யார் எப்படி நாம் செய்தவர்கள் எல்லாம் நமக்கு செய்தார்களா, இல்லை நம்மளை விட்டு போனார்களா, இப்படி அனைத்துமே உனக்கு புரிய வந்தது. அனைவரும் புரிந்து இப்பொழுது யாருமே வேண்டாம், எனக்கு நானே என் வாழ்க்கையை பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லும் நிலைமைக்கு வந்துவிட்டார்கள். தைரியத்துடன் நீ இப்பொழுது இருக்கிறாய். இனி உன்னை யாரும் ஒரு நாளும் அசைத்து பார்க்கவே முடியாது. உன்னை எப்பொழுதும் நான் எந்த நிலைமையிலும் வைத்திருக்கின்றேன் என்பதை நீ நிச்சயமாகவே புரிந்து கொள்வாய். காலம் உனக்கு என்ன தெரியுமா சொல்கிறது? நான் உன்னை கஷ்டப்படுத்துகிறேன் என்று. ஆனால் சீக்கிரமாகவே பார், உன்னை நான் எந்த அளவுக்கு முன்னேறி உன் வாழ்க்கையில் வருகிறேன் என்று. முதலில் எல்லாம் பயத்துடன் இருந்தாய். இப்பொழுது யாருமே இல்லாத பொழுது நாம் தான் நம் வாழ்க்கையை பார்த்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து தைரியத்திற்கு வந்தாய். தைரியத்தை கொடுத்தது யார்? அதை முதலில் யோசித்து தைரியம் நீ தனித்தனியாக தனியாளாக இருக்கும்போதுதான் வந்தது. அதனால் உன்னை தனியாளாக வைத்தேன். மற்றவர்களை உனக்கு புரிய வைத்தேன். யாருமே உனக்கு உதவி செய்ய மாட்டார்கள் என்று நான் உனக்கு புரியவும் வைத்தேன். புரிகிறதா? அதனால் யாரையும் எப்பொழுதும் எந்த நிமிடமும் நினைத்து வருந்தாமல் நமக்கு உதவி செய்யவில்லையே என்ற கவலையும் படாமல் நீ நீயாக உனக்கு தேவையானதை நிச்சயமாகவே இரு கிடைத்துவிடும். நீயும் உன்னுடைய குடும்பமும் நிம்மதியாகவும் நல்ல வளங்களுடனும் எப்பொழுதுமே இருப்பீர்கள். அடுத்தவர்களை புரிந்து கொண்டோம் என்று நினைத்து கொள்ள வருந்தாதே. எல்லாமே போய்விட்டதே என்று வருந்தாதே.
அடுத்தவர்களை புரிந்து கொள்ள இது ஒரு வாய்ப்பு. நாம் அனைத்தையும் சேர்த்து விடலாம் என்று நம்பு. நீ இழந்த அனைத்து விஷயத்தையும் நான் உன் வாழ்க்கையில் சேர்த்து உன்னை வாழ வைத்து விடுவேன். தைரியமாக இரு. போனது போகட்டும், இனி சேர்வது நிச்சயமாக நிலையாக இருக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.